சாலையை கடந்து அவசரமாக வனப்பகுதிக்குள் ஓடி சென்ற யானை கூட்டம், செல்போன் வீடியோ காட்சிகள். கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார கிராம பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் அப்பகுதிகளில் முகாமிட்டு வீடுகளில் வைத்திருக்கும் உணவுப் பொருட்கள், தோட்டத்தில் புகுந்து கால்நடைகளுக்கு வைத்திருந்த தீவனங்கள் மற்றும் விவசாய பயிர்களை உண்டு சேதப்படுத்தி வருவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வனத்துறையினரும் பல்வேறு குழுக்கள் அமைத்து கண்காணித்து யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வெள்ளையங்கிரி அடிவாரத்தில் உள்ள பூண்டி ஆண்டவர் கோவில் வளாகத்தில் வைத்திருக்கும் கடைகள் மற்றும் உணவு கூடங்களுக்கு அங்கு வரும் ஒற்றை காட்டு யானை உணவுப் பொருட்களை உண்டு சேதப்படுத்தி வந்தது. இதனால் பக்தர்களை பாதுகாக்க வனத்துறையினர் நரசிம்மன் மற்றும் சின்னத்தம்பி என்ற இரண்டு கும்கி யானைகளை அங்கு நிறுத்தி கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் இருந்த கடைகளை சேதப்படுத்தி வந்த ஒற்றை காட்டு யானை அங்கு வருவதில்லை. இதனால் பக்தர்கள் நிம்மதியாக சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை சின்ன தடாகம் பகுதியில் குட்டிகளுடன் 6 யானை கூட்டம் ஒன்று சாலையை வேகமாக கடந்து வனப்பகுதிக்கு செல்லும் செல்போன் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்க வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.